இன்னைக்கு இஸ்லாத்துக்கு வாரவங்களை கவனிக்கிறதே இல்லை. அவங்கள எல்லாம் நினைக்கிறது வந்தான் வருத்தானே, பெரிய பாவம் அப்படின்னு நினைக்கிறது. ஏனென்றா நானும் நீங்களும் இஸ்லாத்துக்கு வந்த ஆட்கள் தான். உங்களோட உம்மோட மூணாவது நாலாவது தாய் அல்லது தகப்பன் எடுத்தா அவர் சோமவதியா இருப்பா, அல்லது அவர் வேற ஏதாவது ஒரு சந்திராவதியா இருப்பா தாய். அப்படித்தானே எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தவங்க தானே. நாங்க ஸ்ரீலங்கா முழு உலகத்துல இஸ்லாத்துக்கு வந்தவங்க தான். எங்களோட நாலாவது அஞ்சாவது தலைமுறை எடுத்தா எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்த ஆட்கள். நாங்க சும்மா பெருமையா முஸ்லீம்கள், பரம்பரை முஸ்லீம் என்றோம். எல்லாம் வந்தவங்க, எல்லாம் வந்தவங்க. அபூபக்கருடைய பரம்பரை என்று நான் சொல்றதா இருந்தா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இஸ்லாத்துக்கு வந்தோம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று கண்ணியமான நபியை ஏற்றுக்கொண்டோம். அதனால எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தவங்க. இப்ப வாராங்க, டெய்லி வந்து கொண்டிருக்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் வாராங்க. இந்த வார மக்களை எங்களை எல்லோருடைய கடமை அவங்கள அரவணைக்கணும், அவங்கள ஆதரிக்கணும், அவங்கள எங்களை சகோதரர்களாக சேர்த்துக் கொள்ளணும், அவங்களுக்கு கட்டாயமா மார்க்கத்துடைய அடிப்படையான விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும், அவங்களுக்கு எங்களால் ஏழுமான எல்லா வகையான உதவிகளையும் செய்யணும். இஸ்லாம் அதனால தான் ஜக்காத்தை யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். எனவே ஜக்காத் கொடுக்கப்படக்கூடிய 8 கூட்டத்துல ஒரு கூட்டம் தான் இந்த இஸ்லாத்துக்கு வந்தவங்க, வந்து கொண்டிருக்கிறவங்க, வர இருக்கிறவங்க, வர விரும்புறாங்க உள்ளத்தால, அவங்களுக்கும் ஜக்காத் கொடுக்க. இன்னும் கலிமா சொல்ல இல்லை, ஆனா உள்ளத்தால விரும்புறாங்க இஸ்லாத்துக்கு வர, அவங்களுக்கும் ஜக்காத் கொடுக்க. முஅல்லஃபத்துல் குலூப் என்றது அவங்களுக்கு. அப்ப எங்களோட ஊருக்கு ஒரு கூட்டு ஜக்காத்தா இருந்தா அதுக்கேற்ற ஒரு பகுதியை ஒதுக்கணும், ஒதுக்கி அவங்களோட விஷயத்தையும் கவனிக்கும். இஸ்லாத்துக்கு வந்த மக்கள் எல்லா பகுதியிலையும் இருக்கிறாங்க. இப்ப உங்களுக்கு தெரியாமலே இங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க, எங்களுக்கு தெரியாம எங்களோட ஏரியாலையும் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. தேடி பார்த்தா தான் விளங்கி இருக்கிறாங்க. அப்ப அவங்கள ஒரு இஸ்லாமிய சூழலுக்கு கொண்டு வந்தா தான் அவங்க ஒரு முஸ்லிமா வாழ்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். அவங்க இருக்கிற இடத்துல இருந்தா அந்த ஊரால அவங்கள கோவிப்பாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. அடுத்தது அவங்களுக்கு ஒரு பள்ளிவாசல் இல்லை, அவங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு மதரசா இல்லை, அவங்களுக்கு ஒரு மார்க்கத்தை படிக்கணும் சந்தர்ப்ப சூழல் இல்லை. அப்ப அதுக்குள்ள ஏற்பாடு செய்யறது யார்கிட்ட பொறுப்பு? இந்த ட்ரஸ்டிமார், இந்த உலமாக்கள், நாங்க எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு வேலை. அவங்களோட சூழலை மாத்தும். நபியுடைய காலத்தை இஸ்லாத்துக்கு வர அவ்வளவு பேர் மதீனா வந்து ஆகும், தீனை படிக்கவும். 20 நாள் தங்க வச்சு ரசூலா படிச்சு கொடுப்பாங்க. பெண்களுக்கு பெண்கள் படிச்சு கொடுப்பாங்க, ஆண்கள் மஸ்ஜித்ல படிப்பாங்க. எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தவங்க தான். நபி போக்குல வரக்குல சந்திக்கிறவங்க எல்லாத்துக்கும் இஸ்லாத்தை சொல்லிக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ் மதீனால, மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போறாங்க. போகக்கூடிய நேரத்துல எந்த வழி சுருக்கமான மதீனாவுக்கு போறதுக்கு ஒரு வழி சாதனத்தை எல்லாரும் சொல்றாங்க, ஒரு வழி ஒன்று இருக்கு, ஷார்ட்கட் ஒன்று, அந்த வழியால போவேணும். ஆனா அந்த வழியில அதாவது கொள்ளைக்காரர்கள் இருக்கிறாங்க, மங்கொள்ள அடிக்கிறவங்க இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த வழியால போங்க, என்னைய கூட்டிட்டு போங்க அந்த வழியால. அந்த வழியால போனாங்க. ரெண்டு பேர் ரசூலுல்லாஹ் சந்திச்சாங்க, கேட்டாங்க, நீங்க ரெண்டு பேர் யார்? அவங்க சொன்னாங்க, நாங்க தான் முஹானான், கேவலப்பட்ட ரெண்டு பேர். எங்களோட தொழில், எங்களோட வேலை, வருமானம் இந்த வழியால போற வாரங்களை அடிச்சு பறிச்சு எடுக்கிறது. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க சொல்லுங்க ஷஹாதா, கலிமா சொல்லுங்கன்னாங்க. தாவத் கொடுத்தாங்க. அவங்க கலிமா சொன்னாங்க. அது போல சொன்னாங்க, நீங்க இன்றையிலிருந்து நீங்க ரெண்டு பேரும் கேவலமான ரெண்டு பேர் இல்ல, இன்றையிலிருந்து நீங்க ரெண்டு பேரும் கண்ணியமான ரெண்டு பேர், முக்ரமான் பல் அத்துமா முக்ரமான் என்று சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்க ரெண்டு பேரும் மதீனாவுக்கு வாங்க என்று போனாங்க. இன்னொரு தடவை ரசூலுல்லாஹ் போயிட்டு கொண்டிருக்கிறாங்க. சஹாபி ரசூலுல்லாஹ் ஒரு மனிதரை கண்டாங்க. அல்ல கைலா ஹை, அந்த மனிதர்கிட்ட கேட்டாங்க, ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? அவர் என்ன என்று கேட்டார். ரசூலுல்லாஹ் அவர்கிட்ட கேட்டாங்க, எங்க போறீங்க? அவர் சொன்னார், வீட்டுக்கு போறேன். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஒரு நல்ல விஷயம் சொல்லி தரட்டுமா? என்ன என்ன என்று கேட்டார். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ஷஹாதா சொல்லுங்க, கலிமா சொல்லுங்க. அவர் கேட்டார், நீங்க அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டதுக்கு உங்களை ஏற்றுக்கொண்டதுக்கு என்ன சாட்சி என்று கேட்டார். ரசூலுல்லாஹ் காட்டி சொன்னாங்க, இந்த மரம் உங்களுக்கு சாட்சி சொல்லும். பக்கத்துல ஒரு மரத்தை காட்டி சொன்னாங்க. அந்த மரத்தை வர சொன்னாங்க. அந்த மரம், இதெல்லாம் கட்டுக்கதைகள் அல்ல, நடந்த சம்பவங்கள். அந்த மரம் அப்படியே கிளம்பி வேரோட கலந்து ரசூலுல்லாஹ் கிட்ட வந்தது. ரசூலுல்லாஹ் கலிமா சொல்ல சொன்னாங்க. 3 தடவை அந்த மரம் கலிமா சொன்னது. அதுக்கு பின்னால் அந்த மரம் அதிலே இடத்துக்கு போனது. இந்த காட்டு அரபி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் சொன்னார், நான் எங்க கூட்டத்துக்கு போய் இஸ்லாத்தை சொல்லுவேன், வந்தா எல்லாரையும் அழைச்சு கொண்டு உங்ககிட்ட வருவேன், அவங்க வர இல்லைன்னா நான் மட்டுமாவது உங்களோட வருவேன். அப்ப போக்கல வரக்கொல கண்ட இடத்துல சந்திக்கிற இடத்துல பழகுறவங்களோட எல்லாருக்கும் தாவத் கொடுத்தீங்களா? நாங்க பயந்து கொண்டிருக்கிறோம். நாங்க எவ்வளவு இந்த அந்நிய மக்களோட பழகுறோம், எவ்வளவு இந்த மற்ற சகோதரர்களோட கொடுக்கல் வாங்கல் செய்யறோம். நாங்க அவங்களுக்கு எத்தனை பேர் நாங்க அல்லாஹ் பத்தி அவங்களோட பேசியிருக்கிறோம். எங்களுக்கு அவங்கள வற்புறுத்தி இஸ்லாத்துக்கு எடுக்கலாம், வற்புறுத்தே இல்லை. ஆனா அவங்களோட ரப்ப அவங்களுக்கு சொல்லுவோம், அவன் ரப்பு யார்? அல்லாஹ். என் ரப்பு அல்லாஹ், அவனோட ரப்பும் அல்லாஹ். அவனுக்கு வேறொரு ரப்பா இருந்தா சொல்ல தேவையில்லை. அவனை படைச்சவன் வேறொருத்தர் இல்லை, ரப்பு தானே படைச்சான். அந்த அல்லாஹ் பத்தி அன்பா சொன்னான்.
எங்களை கொடுக்கல் வாங்கல் வியாபாரங்களை நல்லா செய்யும். மக்களோட உள்ளத்தை வென்று கொள்ற மாதிரி நல்ல அஹ்லாக்கோட நல்ல தன்மையோட பழகும். பொதுவாக எங்களை இந்த குருநாகல பகுதியை பொறுத்தவரையில முஸ்லீம்களும் மாஷா அல்லாஹ் முஸ்லீம் அல்லாத சகோதரர்களும் நல்ல பழகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இது. நல்ல மக்கள், நல்ல மக்கள். அந்த காலத்து அரசர்கள் வாழ்ந்த பகுதிகள் நிறைய ஏற்கனவே இஸ்லாத்துக்கு வந்தவங்களும் இருக்கிறாங்க, டெய்லி வந்து கொண்டும் இருக்கிறாங்க. எங்களோட கவனத்தை கொஞ்சம் கூட்ட வேண்டும், எங்களோட கவலையை கொஞ்சம் கூட்ட வேண்டும், எங்களோட முயற்சிகளை கொஞ்சம் கூட்ட வேண்டும். இன்றைக்கு எங்களோட ஆட்களுக்கு பயான் பண்ணி பண்ணி பயான் புளிச்சு எங்களோட ஆட்கள். நான் நினைக்கிறேன் சில நேரம் அந்த நேரத்தை ரெண்டு பேரை இருப்பாட்டி கலிமா சொல்லாதவருக்கு அல்லாஹ் விளங்கப்படுத்தினா அல்லாஹ் ஹிதாயத்தை காட்டி தான் கலிமா சொல்லிடுவான். தேவையோடு இருக்கிறான், நிம்மதி இல்லாம இருக்கிறான். கொண்டாட்டிக்குள்ள குட்டிகளால நிம்மதி இல்லை, கணவன் மனைவிக்கு மத்தியில நிம்மதி இல்லை. இந்த தீன், இந்த இஸ்லாம், இந்த கலிமா தான் நிம்மதியை கொடுக்கக்கூடிய மார்க்கம். அதனால மேலான சொல்ல பெரியோரு தேவை இருக்கு சகோதரர்களே, கொஞ்சம் கவலைப்படுங்க, உள்ளத்தை எடுங்க. இந்த வந்த மக்களை அரவணைங்க. உங்களோட ஊர்கள்ல இஸ்லாத்துக்கு வந்த மக்களை அரவணைங்க, ஆதரிங்க. அவங்களுக்கு ஈமான் இஸ்லாத்தை படிச்சு கொடுங்க. உங்களோட காணிகள்ல ஒரு துண்டை கொடுங்க. ஒத்தர் ஒரு குடும்பத்தை கவனிச்சாவே போதும், பெரிய மாற்றத்தை பார்க்க. நான் ஒரு இஸ்லாத்துக்கு வந்த குடும்பத்தை நான் பார்க்கிறேன், நான் அவங்களோட விஷயத்தை கவனிக்கிறேன், உங்களோட ஜக்காத் சல்லியும் அவங்களுக்கு கொடுக்கிறேன். அவங்களுக்கு ஒரு தொழில் வியாபாரத்துக்கு வழியை காட்டி கொடுங்க. யார்ட்டையும் பிச்சை வாங்க வைக்காதீங்க. இஸ்லாத்துக்கு வந்தவங்க பிச்சை வாங்குறாங்க, எவ்வளவு கேவலம், எங்களுக்கு கேவலம். பரிசுத்த ரப்ப ஏற்றுக்கொண்ட அந்த மக்கள் பிச்சை வாங்குற நிலைமைக்கு நாங்க அவங்களை வச்சிருக்கிறோம் என்ற எவ்வளவு கவலையான விஷயம். நாங்க இவங்களை நல்லா கவனிச்சு இவங்களை மார்க்கத்தை படிச்சு கொடுத்து இவங்க ஒரு நாலு பணம் ஹலாலா சம்பாதிச்சு தலை நிமிர்ந்து வாழக்கூடியவங்களா இருந்தா இவங்களோட குடும்பத்துல உள்ளவங்க இவங்களை பார்த்து அவங்களுக்கு இஸ்லாத்துக்கு போனா நல்லமே என்ற ஆசை. அப்படி எவ்வளவு பேர் வந்து, எவ்வளவு பேர் வந்து கொண்டிருக்கிறார். வந்தவங்களை கவனிக்கிற வேலை அதால ஹிதாயத்து கிடைக்கும். எங்களை பணங்கள் செலவழிக்கப்படும் நாலு பேர்த்த ஹிதாயத்துக்கு. எங்களை நாங்க நல்லா சம்பாதிச்சு நாலு பேர்த்த ஹிதாயத்துக்கு இந்த பணத்தை காரணமாக்க வேணும். அல்லாஹ் சந்தர்ப்பம் தந்திருக்கிறார். அதிகமா இந்த பகுதியில் எல்லாம் இஸ்லாம் சிங்களம் பேசக்கூடியவங்க நல்லா சம்பாதிக்கிறோம் தான் இந்த மக்களோட பழகி. அந்த மாதிரி ரப்ப பத்தி இந்த வியாபாரம் பணத்தோட சம்பந்தப்பட்ட வியாபாரம் நடக்குது. அல்லாஹ் சொல்ற வியாபாரம், அல்லாஹ் சொல்லக்கூடிய வியாபாரம், அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பதுதான். எனவே கொஞ்சம் யோசிங்க, ஃபிக்ர் பண்ணுங்க, கவலைப்படுங்க. எங்கட முஸ்லீம்கள் அவங்களோட இஸ்லாத்தை பாதுகாக்கவும் உழைப்பு நடக்கணும். முஸ்லீம்கள் இஸ்லாத்துல இருந்தா தான் இஸ்லாத்துக்கு வாரவங்க இவங்களை பார்த்து இன்னும் தீனம் படிப்பாங்க. இல்லாட்டி புதுசா ஆட்கள் வந்து எங்கடவங்கள்ட்ட ஈமான் இஸ்லாம் மார்க்கம் ஒழுங்கான அமைப்பு இல்லைன்னு அவங்க திரும்ப இஸ்லாத்துக்கு போயிட்டுருவாங்க. அதனால எங்கடவங்கள்ட்ட தீன் வர வேண்டியிருக்கு. இன்னும் பெரிய ஒரு கூட்டம் வெளியே இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த கிடைக்க வேண்டும்.
எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு தந்த இந்த சுருக்கமான காலம், இதுல எவ்வளவு காலம் மிஞ்சிருக்கிறதோ அந்த காலங்களை அல்லாஹ் விரும்பக்கூடிய நல்ல காரியங்களை கழிக்க அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.